ஏப்பா, இப்போ உன்னை வந்து நான் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறேன், உன்னை அழைச்சிட்டு போகிறேன், நீ தான் Love Letter கொடுக்கணும்னு பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு நான் வந்து ஒரு இடத்துல நின்றுக்கிறேன்.
என்ன? ஆ, என்ன அழைச்சிட்டு போய்? ஆ
நின்றுட்டு உன்கிட்ட Love Letter கொடுத்து அதான் பொண்ணுன்னு போய் கொடுத்து காட்டிடுவேன்.
சரி.
நீ போயிட்டு என்ன சொல்லுவ அந்த பொண்ணுக்கிட்ட?
நான் ஒன்றும் அந்த பொண்ணுக்கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேன். அந்த பொண்ணை தாண்டி போய் திருப்பி அந்த லெட்டர் அது போனால் அது போனால் போட்டு நான் பாட்டு முன்னாடி வந்துடுவேன். நான் ஏன்
இப்போ அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து பேசணும் அப்படின்னா என்ன பேசுவ?
அப்படின்னு பேசுனா என்ன பேசுவேன்?
ஐயா வந்து லெட்ரு கொடுத்துட்டாரு,
ஐயா லெட்ரு கொடுக்க வந்திருக்காரு அப்படின்னு நான் கீழே வந்து கும்பிட போது செருப்பு இருப்பு இருந்தால் எடுத்து அடிக்க போனேன். என்ன நீ போய் கொடுக்க தேவையில்லை, என்ன அழைச்சிட்டு போய் கொடுக்குறியா?
நீ எதாவது சொல்லணும் அந்த பொண்ணுகிட்ட, என்ன சொல்லணும்? Love Letter
ஏதாச்சும் சொல்லு கொடுத்துட்டு சொல்லணும்னா, ஏம்மா நீ இது மாதிரி இந்த பையனை பார்த்து ஏமாந்துடாத, ஒசாரா இருந்துக்குமான்னு சொல்லுவேன்.
பேண்ட் ஷர்ட்லாம் இருந்துச்சு ராஜா மாதிரி போட்டு நிற்பேன்.
அது நிற்ப இது எவனோ ஓசு வாங்கி போட்டு வந்துருக்காம்மா, அவனை பார்த்து ஏமாந்துடான்னு சொல்லுவேன். அவன்கிட்டேருந்து சொல்லும்னா நிறையா பே சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு நாள் அரை நேரம் ஆகி போகுமா, விட்டா வச்சுக்கிறேன் அவன்கிட்ட.
நான் அங்கே நின்று நினைப்பேன் லவ்ல தான் சொல்லிட்டு இருக்காரு அப்பா.
ஆ இல்லை அப்பா ஏதோ சொல்லி இன்றைக்கே கொண்டாந்து முடிச்சு போட போகிறாருட்டு நீ நினச்சிக்கிட்டு தான் இருக்கலாம் மனசில். அப்பா அங்கே வேறு எடுத்துகிட்டு வந்துடுவார், திரும்பி கூட பார்க்க.